பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வரும்போது பெலனடைந்து இருப்பீர்கள் என்று சொன்னவர். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வரும்போது பெலனடைந்து இருப்பீர்கள் என்று சொன்னவர். அவர் சொன்னால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். வாக்கு தந்தால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். எனக்காக யாவையும் செய்த எந்தன் கர்த்தரை நோக்கி என் கரங்கள் உயர்த்தி நின்றேனே. எனக்காக யாவையும் செய்த எந்தன் கர்த்தரை நோக்கி என் கரங்கள் உயர்த்தி நின்றேனே. களினால் என்னையும் தூக்கி வார்த்தையினால் ஆத்துமா தேற்றி என்னையும் வழி நடத்த வந்தாரே. அவர் சொன்னால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். வாக்கு தந்தால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். வெறும் கோலும் கையுமாக கடந்த அந்த யாக்கோபை கைவிடுவதில்லை என்று வாக்கு தந்தாரே. வெறும் கோலும் கையுமாக கடந்த அந்த யாக்கோபை கைவிடுவதில்லை என்று வாக்கு தந்தாரே. பெருமையாக சென்றவரை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றி மகிழ்ந்தாரே. அவர் சொன்னால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். வாக்கு தந்தால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவேன் என்று சொன்னவரே.
சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவேன் என்று சொன்னவரே. பிரபுக்களோடு அமர செய்து மகிமையுள்ள சிங்காசனம் சுதந்தரிக்க செய்பவரே. அவர் சொன்னால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். வாக்கு தந்தால் போதும் வாழ்க்கை எல்லாம் மாறும். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். அவர் கரங்களில் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வரும்போது பெலனடைந்து இருப்பீர்கள் என்று சொன்னவர்.